இன்னைக்கு எத்தனாவது நாள்? ஐந்தாம் நாள். ஐந்தாவது நாள் நோக்கம் நோக்க வசனம் படிப்போமா? ஓகே. இப்போ இந்த வசனம் சொல்லும் போது கரெக்டா படிச்சு உடனே ஓடி வந்துடணும், சரியா? ஓகே. நாள் ஐந்து, பகிர்ந்து நறுமணம் வீசு. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். பிலிப்பியர் நான்கு பதினெட்டு. எத்தனை பேருக்கு இந்த வசனம் படிச்சீங்க? ஆ, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சூப்பர். இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாரும் ஒரு விபிஎஸ் கிளாப் கொடுங்க. ஆ.
சரி, இந்த தினத்துடைய நம்ம நாள் ஐந்துக்கான நோக்க பாடல் நாம் கற்றுக்கொள்ளலாம். பாடல் ஆறு. காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சு உண்ணது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சு உண்ணது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க. தம்பி தங்காய் உனக்கு தான் பகிரும் குணம் வேணுமுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நல்லா உதவி செய்யணுங்க. தம்பி தங்காய் உனக்கு தான் பகிரும் குணம் வேணுமுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நல்லா உதவி செய்யணுங்க. இயேசு சொல்லும் வசனத்தை கேட்டு வாழ பழகணும். இயேசுவின் செல்ல பிள்ளைகளே, அதுதான் நமக்கு நறுமணம். இயேசு சொல்லும் வசனத்தை கேட்டு வாழ பழகணும். இயேசுவின் செல்ல பிள்ளைகளே, அதுதான் நமக்கு நறுமணம். காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சு உண்ணது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சு உண்ணது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க.
அண்ணா நல்லா பாடணுமா அண்ணா? அப்ப ஆக்ஷன் சொல்லி வரீங்களா அண்ணா? ஆ சரி அண்ணா.
காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சி உண்ணுது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சி உண்ணுது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணுது அழகுங்க. தம்பி தங்காய் உனக்கு தான் பகிரும் குணம் வேணுமுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நல்லா உதவி செய்யணுங்க. தம்பி தங்காய் உனக்கு தான் பகிரும் குணம் வேணுமுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நல்லா உதவி செய்யணுங்க. இயேசு சொல்லும் வசனத்தை கேட்டு வாழ பழகணும், இயேசுவின் செல்ல பிள்ளைகளே அதுதான் நமக்கு நறுமணம். இயேசு சொல்லும் வசனத்தை கேட்டு வாழ பழகணும், இயேசுவின் செல்ல பிள்ளைகளே அதுதான் நமக்கு நறுமணம். காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சி உண்ணுது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணுது அழகுங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க, கரைஞ்சி உண்ணுது அதுவுங்க, தனக்கு கிடைச்ச உணவை தான் பகிர்ந்து உண்ணது அழகுங்க.